ஹாய்ங்க, நம்ம வீடியோ பார்க்க வந்த யூடியூப் விவசாய சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டோட நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். அவர் கரெக்டாக சோளம் போட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. ஸோ அவர் எப்படி என்ன எருவு போட போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃப்ரெண்டு வந்து கரெக்டாக அட்வான்டா பிஎஸ்சி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அந்த ரகத்தையும் டிகால்ஃப் தொண்ணூத்தொன்று முப்பத்தி மூணு அந்த ரகத்தையும் போட்டிருக்காரு. ரெண்டு ரகத்தோட ஈல்டு எப்படி இருக்குன்னு இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம வீடியோ போடுவோம். ஸோ அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு யூரியாவை கொட்டிப்போம். யூரியாவோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபா அந்த சைடு விற்கிறாங்க. அடுத்தது கருப்பு பொட்டாசு, இது வந்து இயற்கை பொட்டாசுன்னு கூட சொல்லலாம். இது ஒரு மூட்டையோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரிண்ட்டு, ஸ்ப்ரிண்ட்டு அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா விற்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டு, போரான், இது ரெண்டையும் சேர்ந்தது அது அப்படியே நம்ம வாங்கிட்டோம். இது ஒரு கிலோவோட ரேட்டே நூறுரூவா தான். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இப்போ கலந்து மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வயலில் வீச போகிறோம். ஐபிஎல் பொட்டாசு ஒரு மூட்டையோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ஸோ நம்ம அந்த ரேட்டை ஈக்குவல் பண்ணும்போது ஒரு ஏக்கர் அளவுக்கு நம்ம எருவு இப்போ வாங்கிட்டோம். இதோட மொத்த ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா தான் வருது. நம்ம அவருடைய சோளத்துக்கு வந்துட்டோம். சோளம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. இப்போ அதுக்கு அவர் எருவு எப்படி வீசுறாருன்னு பாருங்கள். நீங்களும் இது மாதிரி வீசியிருந்த அனுபவம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அவங்க அண்ணனோட வயல். இது நம்ம வந்து ஃப்ரெண்டோட வயலை பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஆல்ரெடி ஒரு ரெண்டு வாரம் போட்டுட்டாரு. இப்போ வந்து மூணாவதாக அள்ளி வீசுகிறாரு. நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஸோ சோளமும் வந்து பூ வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சோளத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி சேர்ந்து வந்தாலே பூ வரப்போகுதுன்னு அர்த்தம். பார்க்கக்குள்ளே தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாகவே பாருங்கள், அப்படியே பூ வர ஸ்டேஜில் இருக்குது. அதுக்குள்ளேயே பூ வந்துச்சுன்னு பார்க்காதீங்க, இப்போ தான் பூவே வந்திருக்கு. இதுலேருந்து இன்னும் செம்ம ஹைட்டு வளரும். இன்னும் ரெண்டு அடி நெருக்கி கிட்டத்தட்ட வளரும் இந்த சோளம். யூரியா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை கட்டும், அதே போல் சோளம் நல்லா ஹைட்டாக வளரும். பொட்டாசு எதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் மணிச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் சோளம் அன்னம் பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடைவிடாத கேப்லாம் இல்லாமல் ஃபுல்லாக ஒரே மேனிக்கு அப்படியே ஃபுல்லாகவே கதிர் மணி நிறையா இருக்கும்.
நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மட்டை காய்ச்சல் வந்துடுது. ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா மட்டை காய்ச்சல் வந்துடுது. ஸோ இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் நம்ம அந்த மாதிரி எருவு போடும்போது ஸ்ப்ரிண்ட் மாதிரி உள்ள பவுட்ரு, கார்பன்டேசியம் மேங்கோ சூப் அந்த மாதிரி உள்ள காம்பினேஷனில் நம்ம பவுட்ரு கலந்து போடும்போது அந்த மட்டை காய்ச்சலானது கொஞ்சம் நமக்கு கட்டுப்படுத்துது. அதுவும் பத்தலைன்னா நம்ம சிஓசி அந்த காப்பர் ஆக்சைடு ஒரு அந்த பவுடரை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம போடும்போது நம்ம வயலில் பார்த்திங்கன்னா மட்டை காய்ச்சலுங்கிறது வராது. அதே போல் இந்த போரானும் அது கூடவே கால்சியம் நைட்ரேட்டு சேர்த்துருக்காப்புல. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சோளம் வந்து நல்லா அந்த கருத்தன்மையை வந்து விடாது, அடர் நல்லா கருப்பாக இருக்கும். அதே போல் அந்த இலை சுருட்டிக்கிட்டு அந்த ஒரு மாதிரியாக போரான் சத்து குறைபாட்டில் தான் அந்த மாதிரி வரும். ஸோ அது மாதிரி வர்றதுனால அதுக்காக அதை சேர்த்துருக்காப்புல. அதே போல் இந்த எருவை வந்து ரொம்ப நேரம் கலந்து வச்சிருக்கக்கூடாது. கலந்த உடனே அள்ளி வீசணும், இல்லைன்னா அள்ளி வச்சிடணும். அதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் வச்சிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தண்ணியாகவே அப்படியே கரைஞ்சி போயிடும். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும், அப்படியே ஈரமானது கோத்துக்குச்சு பார்த்தீங்களா. ஜிங்க் சல்ஃபேட்டு அந்த பொட்டாஸ்லாம் நம்ம சேர்க்கும் போது தண்ணி மாதிரி போயிடும். அதே போல் பாருங்கள், இது அப்படியே டக்கு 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 டக்குன்னு கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதான் டக்குன்னு கலந்து அள்ளி வீசிடணும். நம்ம வயலில் போயிடுச்சுன்னா சோளம் ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, கொல்லையில் வந்து நல்லா எந்த அளவுக்கு ஈரப்பதம் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஈரப்பதத்தோடு தான் அவர் இந்த எருவை வீசிட்டு இருக்காரு. வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.